நாம் எல்லோருமே நீண்ட ஆயுளுடன் வாழத்தான் ஆசைப்படுவோம் யாரும் இறப்பதற்கு விரும்புவதே இல்லை நீண்ட ஆயுள் என்பதோடு மட்டுமல்லாமல் இளமையோடு வாழத்தான் மிகவும் ஆசைப்படுவோம் என்றும் இளமையோடு வாழ திருமூலர் கூறும் எளிய வழிகள் இங்கே என்றும் இளமையோடு வாழ திருமூலர் கூறும் எளிய வழிகள் இதோ உங்களுக்காக நமது உடலில் நோய் தோன்ற காரணம் என்னவெனில் உஷ்ணம் காற்று நீர் ஆகியவை தன்னளவில் இருந்து மிகுதல் அல்லது இதனாலேயே நோய் தோன்றுகிறது உஷ்ணத்தால் பித்த நோய்களும் காற்றினால் வாத நீரால் கப நோய்களும் உண்டாகின்றன நமது தேகத்தை நீட்டித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சித்தர் எளிய வழியை கூறுகின்றார் ஒருவனுடைய உடல் மனம் ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு என்று குறிப்பிடுகின்றார் திருமூலர் கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பெயரும் உண்டு தேவர்கள் பார்க்கடலை கடைந்த போது தோன்றிய அமிர்தத்திற்கு ஒப்பானது கடுக்காய் பெற்ற தாயை விட கடுக்காயை ஒருபடி மேலானது என்று கருதுகின்றனர் சித்தர்கள் கடுக்காய் வயிற்றிலுள்ள கழிவுகளை எல்லாம் வெளித்தள்ளி அவனுடைய பிறவி பயனை நீட்டித்து வருகின்றது நமது உடம்பிற்கு சரிவர தரப்பட வேண்டும் எச்சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் நமது அன்றாட வாழ்வில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும் ஆனால் உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவையற்றதாக இருக்கின்றன பின் எப்படி இரத்த விருத்தியை பெறுவது அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடம்பிற்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு தூளாக நன்கு அரைத்து வைத்துக் கொள்ளவும் தினசரி ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவிற்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லா நீட்டித்த வாழ்க்கையை பெறலாம் கடுக்காய் குணப்படுத்தும் நோய்கள் என்னென்ன என்று பார்ப்போமா கண் பார்வை கோளாறுகள் காது கேளாமை சுவையின்மை பித்த நோய்கள் வாய்ப்புண் நாக்குப்புண் மூக்குப்புண் தொண்டை புண் இறைப்பை புண் குடற்புண் ஆசனப்புண் அக்கி தேமல் படை தோல் நோய்கள் உடல் உஷ்ணம் வெள்ளைப்படுதல் மூத்திர குழாய்களில் உண்டாகும் புண் மூத்திர எரிச்சல் கல்லடைப்பு சதையடைப்பு நீரடைப்பு பாத எரிச்சல் மூல எரிச்சல் உள்மூலம் சீழ்மூலம் இரத்த மூலம் இரத்த பேதி பௌத்திர கட்டி சர்க்கரை நோய் இதய நோய் மூட்டுவலி உடல் பலவீனம் உடல் பருமன் இரத்த கோளாறுகள் ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற அனைத்திற்கும் இறைவன் அருளிய அருமருந்தே கடுக்காய் இதை பற்றி சித்தர் கூறும் பாடல் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் முண்டால் விருத்தனும் பாலனாமே காலை வெறும் வயிற்றில் இஞ்சி நண்பகலில் சுக்கு இரவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வரா கிழவனும் குமரனாகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்து எனவே தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வரா நோய்கள் நீங்கி இளமையோடு வாழலாம் கடுக்காய் வீடுகளில் கண்டிப்பாய் இருக்க வேண்டிய பொக்கிஷமாகும் ஆரோக்கிய வாழ்விற்கு நாட்டு வைத்தியம் அவசியம் சரி நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் நன்றி வணக்கம்